புது புது வழிக்காக மதினா நகரத்து குழந்தைகள், ஆண்கள் பெண்கள் அடிமைகள் காத்திருந்தார்கள் நபிக்காக, நல்ல வாழ்வின் புது புது வழிக்காக. அனுதினம் எல்லையில் வருவார்கள், மரங்களில் ஏறியும் பார்ப்பார்கள், திருநபி திருமுகம் காணாமல் பெரும் சோகத்தோடே செல்வார்கள். கூவி அழைத்தான் ஒரு யூதன், உங்கள் நபிகள் வந்தாச்சு, கண்ணிலும் கல்விலும் சந்தோஷம், நபியோடு தான் இனி சகவாசம். மதினா நகரத்து குழந்தைகள், ஆண்கள் பெண்கள் அடிமைகள் காத்திருந்தார்கள் நபிக்காக, நல்ல வாழ்வின் புது புது வழிக்காக.
நாதன் அனுப்பிய திருநபியே, எளிமை மார்க்கம் தந்தவரே, எங்கள் மதினா நகரத்தை சிறப்பாக்க வந்தீர் நாயகமே. நாதன் அனுப்பிய திருநபியே, எளிமை மார்க்கம் தந்தவரே, எங்கள் மதினா நகரத்தை சிறப்பாக்க வந்தீர் நாயகமே. மர்ஹபா யா மர்ஹபா, மர்ஹபா யா மர்ஹபா. அனுதினம் எல்லையில் வருவார்கள், மரங்களில் ஏறியும் பார்ப்பார்கள், திருநபி திருமுகம் காணாமல் பெரும் சோகத்துடனே செல்வார்கள். கூவி அழைத்தான் ஒரு யூதன், உங்கள் நபிகள் வந்தாச்சு, கண்ணிலும் கல்விலும் சந்தோஷம், நபியோடுதான் இனி சகவாசம். மர்ஹபா யா மர்ஹபா, மர்ஹபா யா மர்ஹபா, மர்ஹபா யா ஜதல் ஹுசைனி மர்ஹபா.